வீரம் தீரம் மிக்க சிம்ம ராசி சிம்ம லக்ன நேயர்களே, குணமே கர்மா, விழிப்புணர்வே பரிகாரம். இந்த நிகழ்ச்சியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அவங்களோட உருவ அமைப்பை பத்தி பார்க்க போறோம். சும்மா சுருக்கமா பார்க்கிறோம். உங்களை வர்ணிக்கணும்னா வர்ணிச்சுட்டே இருக்கலாம், அதுக்கெல்லாம் டைம் பத்தாது. சுருக்கமா பார்ப்போம். இது வந்து அந்த லக்னத்துல ராசியில நின்ன கிரகங்கள் பார்த்த கிரகங்களை பொறுத்து, லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம், ராசியாதிபதி நின்ற நட்சத்திரம் பொறுத்து மாறிடும். இருந்தாலும் அந்த பேசிக் அமைப்பு இருக்கும். அதுல மாற்றங்கள் வந்து எப்படி மாறி இருக்குன்னு கூட கண்டுபிடிச்சுக்கலாம். ஓ, இது இந்த கிரகம் பார்த்ததுனால இப்படி மாறி இருக்கு, ராசியோட குணம் இந்த இடத்து இந்த இதுல இருக்குது, லக்னத்தோட குணம் இந்த இதுல இருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சுக்கலாம். அந்த மாதிரி உங்க கண்கள் எப்படி இருக்கும்? கனிவான கண்கள். பாக்குறதுக்கு நீங்க கோபக்காரன்னு கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளவு ஒரு அருமையான கனிவான கண்கள். நீங்க பேசும்போது உங்க உங்க கண்ணும் உங்க கையும் அப்படியே அசைஞ்சுக்கிட்டு நீங்க என்னதான் சொல்ல போறீங்க அப்படிங்கறத வந்து அது பின்னாடியே சொல்லிட்டு வரும், இல்லைன்னா முன்னாடியே சொல்லிடும். உங்க கண்ணும் உங்க கைகளும் அசைஞ்சுக்கிட்ட பாடி லாங்குவேஜ்ல நீங்க என்ன பேச போறீங்க அப்படிங்கறத வந்து அப்படியே சப்போர்ட் பண்ணி அதை உணர்த்திக்கிட்டே வரும், வெளிப்படுத்திக்கிட்டே வரும். கண்ணோட மேலிமை வந்து கொஞ்சம் மூடி இருக்கும். கண்ணோட மேலிமை மூடி இருக்கும். புருவம் வந்து அப்படி ஒன் தேர்ட் அப்படி ஷார்ப்பா வந்து இந்த மலை முகுடு வரைகிற மாதிரி ஒன் தேர்ட் ஷார்ப்பா வந்து அப்படி கிராஸா இருக்கும். அப்படி கொஞ்சம் லேசா வந்து அப்படி கிராஸா போடும், கொஞ்சம் லேசா வந்து அப்படி வரும். அந்த மாதிரி கண்ணு புருவம் இருக்கும். காது நல்லா எடுப்பா தான் இருக்கும். பட் ஆனா காது வந்து இயல்பாவே உங்களுக்கு வந்து சற்று மந்தமா தான் கேட்கும். காது கேட்கறது தெளிவா பேசினாதான் புரியும். இல்லைன்னா சில சமயத்துல வந்து அது தெளிவா அவங்க சொல்லாத விஷயத்தை பத்தி நீங்க காது கொடுத்துக்க மாட்டீங்க. அதனால காது கொஞ்சம் சற்று மந்தமா தான் இருக்கும். மூக்கு அதான் வர்ணிக்க வேண்டிய விஷயமே. அவ்வளவு அழகா இருக்கும், அப்படி அவ்வளவு பொருத்தமா இருக்கும். அப்படி முகத்துக்கு ஏற்ற மாதிரி அப்படி பொருத்தமா அவங்க முகத்துக்கு அழகு உங்க மூக்கு தான். அப்படி ஒரு மூக்கு, அழகான மூக்கு. உங்களுக்கு வந்து பேசும்போது எப்படி இருப்பீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்லா சரளமா பேசுவீங்க. ஆனா கோவம் வந்துச்சுன்னா நாக்கு இப்படி மடிப்பீங்க, அப்படி மடிப்பீங்க, டக்குன்னு அப்படி மடிப்பீங்க. நீங்களே இந்த Kanni ராசி Kanni லக்கணமோ அந்த Simmam அப்படிதான். நான் கோவம் தான் நாக்கை மடிச்சுட்டு அந்த கோவம் வரும். அந்த முனி ஆடும்போது வரும் இல்லைங்களா, அது ஒண்ணு இது கருப்புசாமி ஆடும்போது நாக்கை மடிச்சுட்டு ஆடும், அந்த மாதிரி அந்த நாக்கை மடிச்சுட்டு அந்த கோவம், அந்த கண்ணு முட்டை கண்ணை வச்சுட்டு நாக்கை மடிச்சு அப்படி ஒரு கோவம் வரும். அதை பார்க்கும்போது ஓ இவங்க ஒண்ணு சிம்மமா இருக்கணும், இல்லைன்னா கன்னியா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி உருவ உருவ அமைப்பு வச்சு ரொம்ப இதா இருந்துச்சுன்னா அப்ப சிம்மம்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். உங்க கழுத்து பகுதி எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த உடம்புக்கு தகுந்த மாதிரி நல்லா பருத்து இருக்கும். நல்லா பருத்த கழுத்து உங்களுக்கு, நீண்டும் இருக்கும் பருத்தும் இருக்கும். நீண்டன்னா ரொம்ப Rishabam மாதிரி Mesam மாதிரி ரொம்ப நீட்டமா இருக்காது, kadagam மாதிரி ரொம்ப குறுகி இருக்காது, கொஞ்சம் நீண்டு இருக்கும், ஆனா பருத்து இருக்கும், தடிமனா இருக்கும். உங்க முகத்துல வந்து பாத்தீங்கன்னா முடி அதிகமா இருக்கும். கொஞ்ச நாள் ஷேவ் பண்ணா மட்டும் அப்படி இப்படி சுத்திலும் அப்படி வளர்ந்துருக்கும். அந்த மாதிரி சுத்திலும் இப்படி முடி வளர்ந்துருக்கும். முடி வந்து முகத்துல அதிகமா இருக்கக்கூடிய இருக்கும் உங்களுக்கு. உங்க தலையோட ஷேப் எப்படி இருக்கும் அப்படின்னா நீண்ட வட்ட வடிவம், வட்டத்தை கொஞ்சம் நீட்டமா அப்படி போட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி உங்க தலை இருக்கும். நல்லா அகன்ற நெற்றி, நெற்றினாலும் அப்படி ஒரு நெற்றி, நெற்றியும் அந்த புருவமும் பார்த்தா அப்படி ஒரு பிரமாதமா இருக்கும். அந்த புருவம் வந்து இது இது நூறு பங்குன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இப்படி போய் அப்புறம் அப்படி இறங்கும், இப்படி போய் இப்படி இறங்கும். அதுவும் அந்த நெத்தியும் பார்க்கும்போது ஓ சிம்ம ராசி அப்படியே ரொம்ப அப்பாவி மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க, நம்ம ஜாக்கிரதையா பேசணும் அப்படின்னு பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். உங்க புஜங்கள் கைகள்ல எப்படி இருக்கும்? நல்ல திரண்ட புஜங்கள், அப்படியே சும்மா அப்படியே பஞ்ச் பண்ணலாமான்னு இருக்கும், அப்படி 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 இருக்கும் புஜங்கள். நல்லா அகலமான தோள்கள், பரந்த மார்பு, கையில குட்டையா தான் இருக்கும், கை குட்டையா இருக்கும். ஆனா பாதங்கள் வந்து நல்லா அகன்ற பாதமா இருக்கும். நல்லா நிற்கும் போது நல்லா காலை பூமியில பதிச்சு வச்சு நிப்பீங்க. உங்க எலும்புலாம் நல்லா வளர்ச்சி அடைஞ்ச எலும்பு எலும்பு எலும்பு. அதான் கால்சியத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறவங்க நீங்க. வயசானா கூட நம்ம கால்சியம் எனக்கு வேணும் அப்படிங்கிறதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய பால் சாப்பிட்றது, நிறைய கால்சியம் நல்லா உடம்புல பெருகணுங்கிறதுக்கு மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது எல்லாம் சிம்மராசி சிம்மலாக்குன்னா கரெக்டா எடுத்துக்காது, யாரும் சொல்லித்தர வேண்டியது இல்லை. எலும்புகளை அவ்வளவு ப இதா வச்சுக்குவாங்க. முதுகெலும்பையும் தண்டு வடத்தையும் மற்ற எலும்புகளையும் அவ்வளவு பலமா வச்சுக்குவாங்க.
உருவம் வந்து பாக்குறது நல்லா கம்பீரமான தோற்றம். உடம்பு பருமனா இருக்கும். ஆனா அந்த உயரத்துக்கு ஏற்ற மாதிரி பருமன். நல்லா ஹைட்டா இருந்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பருமன் இருக்கும். கொஞ்சம் நடுத்தர, நீங்க குட்டை கிடையாது, நடுத்தர நல்லா ஹைட்டு. அந்த ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி உடம்போட பருமன் இருக்கும். நல்லா உயரமாகவும் நல்லா சதப்பற்றாவும் இருப்பீங்க. ரொம்ப குண்டா ரொம்ப விகாரமாவோ நீங்க இருக்க மாட்டீங்க. இப்ப கடகத்தை எடுத்துட்டீங்கன்னா அவங்க வந்து அந்த அன்சேப்பா கூட சில பேர் இருப்பாங்க. ஆனா உங்களுக்கு அப்படி கிடையாது. அது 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 கச்சிதமா அப்படியே அந்த ப்ரொபோஷனேட். ஒரு ஓவியர் கொடுத்தா தலை இவ்வளவு இருக்கணும், உடம்பு எவ்வளவு இருக்கணும், கழுத்து இவ்வளவு இருக்கணும் அப்படிங்கிறது தகுந்த அந்த கச்சிதமான அளவு உங்களுக்கு அப்படியே இருக்கும். தொந்திலாம் இருக்காது. தொந்தி வர கடகம் ஆரம்பத்துல காத்தடிச்சா பறக்கிற மாதிரி ஒல்லியா இருப்பாங்க. ஆனா வர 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 தொந்தி நல்லா போட்டு கீழ் வயிறு இழுத்துட்டு வரும் வயசா வயசாவ. ஆனா உங்களுக்கு வந்து தொந்தி வராது. நல்லா கட்டு மஸ்தான உடல், நல்லா கட்டுடல், சதப்பட்டு உள்ளது, கவர்ச்சி உள்ளது. உடம்பே அப்படியே ஆர்டர் பண்ணும். உடம்பே அப்படியே ஒரு பேசாம உடம்பே ஒரு ஆர்டர் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த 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 மாதிரி ஒரு கௌரவமான தோற்றம். சும்மா அவங்க நட எப்படி இருக்குன்னா அப்படியே சும்மா அதிருது இல்லை அப்படிமா, சும்மா அவர் வந்து அப்படியே அதிருது இல்லை அப்படிமா அந்த நட நடையே அப்படிதான் இருக்கும், வித்தியாசமா இருக்கும். இந்த நடக்கும்போது தோல்ல யாராவது கை போட்டு நடக்கிறது, அப்படியே க கையை கோத்து, இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்காது. நீங்க தனியா தான் அப்படி நடந்து வருவீங்க. சும்மா மற்றவங்க விளையாட்டுக்கு தமாசுக்கு உங்ககிட்ட ஏதாச்சும் ரோட்ல ஏதாவது சிலும்சம் பண்ணாங்கன்னா உங்களுக்கு பிடிக்காது, தள்ளி நிலா அப்படியே ஓடுவீங்க. அப்படி நல்லா அப்ப உடைச்சு போட்ட சலவை சட்டை அப்படி சும்மா மடிப்பு மாறாம அப்படி போட்டு அப்படி எவ்வளவு கும்பல நடந்து வந்தாலும் உங்களுக்கு சுத்தில ஒரு கேப் இருக்கும். அந்த மாதிரிதான் நடந்து வருவீங்க. சென்டர்ல தான் நடந்து, ஓரமாலாம் போக மாட்டீங்க, பின்னாடிலாம் போக மாட்டீங்க. ஒன்னும் முன்னாடி வருவீங்க, இல்லைன்னா நடுவுல வருவீங்க. உங்களை சுத்தி மத்தவங்க வருவாங்க. அந்த மாதிரிதான் உங்களுக்கு நட இருக்கும், ராஜ நட. உங்களை வந்து குறிப்பா ஏதாவது ஒரு அடையாளம் சொன்னா உங்க மார்புல வந்து ஏதாவது ஒரு தழும்பு இருக்கும். குறிப்பா இருதய பக்கத்துல ஏதாவது ஒரு மச்சம் இருக்கும். மார்புக்கு கீழே, அதே மாதிரி தோலுக்கு தோலுக்கு கீழே மார்புக்கு மேல அந்த அந்த மாதிரி இடத்துல வந்து அந்த மச்சம் இருக்கும். அதே மாதிரி வந்து வயிறு வந்து பாத்தீங்கன்னா நீங்க எக்ஸசைஸ் பண்ணலன்னா கூட அந்த சிக்ஸ் பேக் வந்தவங்க வயிறு எப்படி இருக்கும்? சிக்ஸ் பேக் தெரியும்ல, அது தெரியாது அவ்வளவுதான். ஆனா அந்த மாதிரி வயிறு அந்த ஷேப்ல இருக்கும். அந்த மூணு கோடு கூட தெரியும் நிறைய பேருக்கு, கிட்டத்தட்ட சிக்ஸ் பேக் மாதிரி. இன்னொரு அடையாளம் அவங்களுக்கு எப்படி கண்டுபிடிச்சிக்கலாம்னா, நெத்தியில வந்து ரெண்டு கோடுங்க இருக்கும். அதை வச்சும் உங்களை நீங்க அடையாளம் தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் உங்களை அடையாளம். அந்த மார்பு பக்கத்துல வந்து இதயத்து பக்கத்துல இருக்கக்கூடிய மச்சம், வயிறு பார்த்தீங்கன்னா ரொம்ப தொந்தி வராம சிக்ஸ் பேக் மாதிரி இருக்கிற ஒரு மூணு கோடு, அது மாதிரி நெட்டில ரெண்டு கோடு. இதை வச்சு அவங்க சிம்ம ராசி சிம்ம லக்னம் தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிக்கலாம்.
நேயர்களே, உங்களை பற்றி இன்னும் பல விவரங்களை நாங்கள் தொடர்ந்து போட்டுட்டு தான் வருவோம். அதை நீங்க பார்க்கணும்னா எங்களுடைய பிளேலிஸ்ட்ல வீரம் தீரம் மிக்க சிம்மராசி நேயர்களே அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல போய் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில இன்னும் சிறப்பான விவரங்களோட சந்திப்போம். குணமே கர்மா, விழிப்புணர்வே parigaram. வணக்கம், வாழ்த்துக்கள்.